வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் வெற்றி முறையில் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துகள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. இப்பொழுது நான் ஆந்திரா குண்டூரில் இருக்கிறேன். காலையில் ஒரு பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸில் பேசும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறேன். மாலையில் வந்து ஓப்பனர் சுவிசேஷ கூட்டங்களுக்கு பேசும்படி அழைக்கப்பட்டிருக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த தேவாதி தேவனுக்கும் ஆந்திரா பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் டீமுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட வாழ்க்கையில் கடவுள் உங்களை எப்படிப்பட்ட நிலையில் வச்சிருக்கிறார் என்றால் விரிவாக்கும்படியாக, அதாவது இப்பொழுது நீ இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் இடங்கொள்ளாமல் மட்டும் பெருகுவாயாக. வாழ்க்கையில் வந்து நான் குறுகி போயிருக்கிறேன், ரொம்ப சின்னதாக இருக்கிறேன், ரொம்ப ஜாப் அந்த அளவுக்கு கிடையாது, பிஸ்னஸ் அந்த அளவுக்கு கிடையாது, ஊழி அந்த அளவுக்கு கிடையாது, ஒரு நெருக்கமாக இருக்கிறேன், குறுகி போயிருக்கிறேன் என்று அப்படி நினைக்காதீங்க. அது இப்போ தான் இருக்கிறீங்க. இன்றைக்கி தான் நீங்கள் குறுகி போயிருக்கலாம், இன்றைக்கி தான் ஒரு சின்ன ஜாப்பில் இருக்கலாம், சின்ன ஊழியத்தை செஞ்சு கொண்டிருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் மேல் இருக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இடங்கொள்ளாமல் மட்டும் பெருகும்படியாக. நிச்சயமாக உங்களுடைய பிஸ்னஸ் பெருகும், உங்களுடைய ஊழியங்கள் பெருகும், உங்களுடைய வேலை ஸ்தலங்கள் பெருகும். எந்தெந்த பண டிபார்ட்மெண்ட்டில் நெருக்கடி இருக்குங்களோ இந்த நெருக்கடியெல்லாம் உங்களுக்கு வேற லெவலாக தேவன் மாற்றி கொடுத்து இப்போ இருக்கிற இந்த நிலையை விட கர்த்தர் வேற டைரக்ஷனுக்குள்ளாக மாற்றி அமைக்க அவர் நல்லவராக இருக்கிறார். வாழ்க்கையில் சோர்ந்து போகாதீங்க. குறுகிய வட்டத்துக்குள்ளாக வாழ நினைக்காதீங்க. பெரிய வட்டத்துக்குள்ளாக உங்களை உயர்த்தும்படியாக தேவனுடைய மாஸ்டர் பிளான் இருக்குது. அந்த பிளான் கண்டிப்பாக நிறைவேறும். அதற்கு தான் கல்வாரி சிலுவையிலே உங்களுக்காக எனக்காக ரத்தத்தை சிந்தி உம் நம்மை பிள்ளையாக நீதிமானாக மாற்றி வைத்த தேவன், இவ்வளோ பெரிய ஒரு ப்ரமோஷன் கொடுத்த தேவன் நடுத்தரில் விடுவாரா? விடமாட்டார். நடுத்தரில் இருக்கிற ஜனங்களை கொண்டு வந்து உங்களை கொண்டு வந்து ஒரு தொழில் நிமித்தம் வேலை நிமித்தம் ஒரு நடுத்தரில் தள்ளப்பட்டது போல காட்சியில் அப்படிப்பட்ட நான் சொல்கிறேன், உங்களை நிற்க வச்சு கோபுரத்தில் வைத்து அழகு பார்க்க தேவனாக இருக்கார். இதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறான், என்னை கண்மலை மேலே உயர்த்துவர். ஆம், உங்களுக்கு ஒரு உயர்வு ரெடியாக இருக்குது. அது இன்னைக்கே ஒர்க் அவுட் ஆகும், ஜாப் ரன் ஆகும், எல்லாம் ஷார்ட் ஆகிடும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஒரு சுவருக்குள்ளாக முடங்கி இருக்குன்னு நினைக்காதீங்க. வெளியே வருவீங்க. இந்த உலகம் உங்களை பாராட்டும். உலகம் இன்னைக்கு தூசிக்கலாம், அதே நாவுகள் உங்களை போற்றும்படியாக என் ஆண்டவர் மாற்றுவார். அப்படி மாற்றும் போது என்ன நடக்குது? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.